ரியாத் வாழ் தமிழர்களிடையே விளையாட்டுப் போட்டிகளை நடத்தும் பொருட்டு பல்வேறு விளையாட்டுகளின் இடையில் கைப்பந்து டோர்னமெண்ட் நடத்துவது என முடிவெடுக்கப்பட்டது. சமூக வலைதளங்கள் வாயிலாக செய்திகள் பகிரப்பட்டு போட்டிக்கான அணிகளின் பதிவுகள் கடந்த அக்டோபர் மாதம் தொடங்கப்பட்டது. இலங்கை தமிழ் நண்பர்களிடமிருந்து ஒரு அணி உட்பட மொத்தம் பனிரண்டு கைப்பந்து அணிகள் பதிவு செய்யப்பட்டது. இளைநிலை போட்டிகள் கடந்த நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று தொடங்கியது. ஒவ்வொரு குழுவிலும் இருந்து ஒரு அணி இறுதிக்கு தகுதி பெற்றது. அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டிகள் கடந்த டிசம்பர் பதிமூன்றாம் தேதியன்று நடத்தப்பட்டது. ஸ்பார்டன்ஸ் பத்தா ஆ மற்றும் ஸ்பார்டன்ஸ் பத்தா ஆ அணிகள் முதல் அரை இறுதிப் போட்டியில் ஆர்டிஜி வெற்றி மற்றும் ஸ்னைப்பர் ஒன்று அணிகள் இரண்டாவது அரை இறுதியிலும் களம் கண்டது. மேலும் அரையிறுதிப் போட்டியில் வெற்றியை பெற்ற ஸ்பார்டன்ஸ் பத்தா ஆ மற்றும் ஸ்னைப்பர் ஒன்று அணிகள் இறுதிப் போட்டியில் களம் கண்டது. ரியாத் தமிழ் சங்கம் நடத்திய இரண்டாவது கைப்பந்து டோர்னமெண்டின் ரன்னர் அப்பாக ஸ்னைப்பர் ஒன்று அணியும் சாம்பியனாக ஸ்பார்டன்ஸ் பக்தா அ அணியும் வெற்றியை பெற்றது. இதனையடுத்து சிலர் விருது ஸ்டார் பாய்ஸ் மற்றும் டெக் டைட்டான்ஸ் ஆகிய அணிகளுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது. மிகவும் சிறப்பாக நடந்து முடிந்த போட்டிகளுக்கு ஸ்போர்ட்ஸ் சென்ட்ரல் ஏசியன் மார்க்கெட் மற்றும் ஃபர்ஸ்ட் டெலிகாம் இண்டஸ்ட்ரி ஆகிய புரவலர்களின் பங்கு அரியதாகும். ரியாத் தமிழ் சங்க நிர்வாகிகள் புரவலர்களுக்கு கேடயம் வழங்கி கௌரவித்துள்ளார்கள். போட்டிகளுக்கு மிகவும் உறுதுணையாக செயல்பட்டு நடுவர்களுக்கு பாராட்டு கேடயங்களும் அளித்து கௌரவிக்கப்பட்டது. ஏறத்தாழ இருநூறு குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் கண்டுகளிக்க நடைபெற்ற இறுதிப் போட்டியில் புரவலர்களுடன் சேர்ந்து கைப்பந்து டோர்னமெண்டின் ஒருங்கிணைப்பாளர் திரு மதி சங்கிலிமுத்து, துணை ஒருங்கிணைப்பாளர் திரு செந்தில் மற்றும் திரு ராம் மோகன் மற்றும் ரியாத் தமிழ் சங்கத்தின் செயலாளர் திரு சரவணன் ஆகியோர் வெற்றி பெற்றவர்களுக்கு புத்தகங்கள் மற்றும் கோப்பைகளை வழங்கினார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.